Hi friends, Royal Fancy ஈரோட்டிலேருந்து இப்போ வந்து varalakshmivirathm வரனால அதுக்கு உண்டான வளையல் கலெக்ஷன்ஸ் வந்து நம்ம பார்க்க போகிறோம். என்னென்ன வளையல் கலெக்ஷன்ஸ் இருக்குது, குங்குமம், மஞ்சள், கண்ணாடி, மெகந்தி இதெல்லாம் பார்க்க போகிறோம். நம்ம வளையலை பற்றி தனித்தனியாகவே ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கோம். இப்போ வந்து மொத்தமாக எல்லா வளையலையும் ஒரே வீடியோவில் காமிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்க வளையலில் வந்து என்ன வளையல் இருக்குன்னு சொல்லி பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா வந்து valaikappuvalayal மாதிரி பிரிண்டட் valaikappuvalayal மாதிரி இருக்குது பாருங்கள். ஒரு ரோலுக்கு வந்து 12 டஜன் ரோல் இது. ஒரு ரோலுக்கு பார்த்தீங்கன்னா 6 கலர் கொடுத்துருப்பாங்க. ஒரு 4 சைஸ் வரும். 2.2, 2.4, 2.6, 2.8னு சொல்லிட்டு வரும். ஒவ்வொரு ரோலுக்குமே கலர் டிஃப்ரெண்ட் ஆகும் பாருங்கள். ஓ, இந்த கலரில் இருக்குது, இந்த கலர் இதில் இருக்க கலர் வந்து இதில் ஒரு கலர் மாறி வரும். இதில் இருக்க கலர் வந்து இதில் ஒரு கலர் மாறி வரும் பாருங்கள். ஒவ்வொன்றுக்கும் கலர் டிஃப்ரெண்ட் வரும். அடுத்தது பாருங்கள், இது பார்த்தீங்கன்னா ஜிகினா மாடல் மாதிரி ஒரு வளையல் பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா 8 டஜன் ரோல் இது. இது பார்த்தீங்கன்னா 12 டஜன் ரோலு. இதில் பார்த்தீங்கன்னா இதில் ஒரு 6 கலர் கொடுத்துருக்காங்க பாருங்கள். Brown, red, dark red, yellow, green, ப்ளூன்னு சொல்லிட்டு ஒரு 6 கலர் வருது. அப்புறம் இது பார்த்தீங்கன்னா kothuvalayalனு சொல்லிட்டு இது kothuvalayal மாடல். இது நான் தனியாக வந்து kothuvalayal தனித்தனி கலராக ஒரு வீடியோ போட்டிருக்கேன். இந்த kothuvalayal பற்றி நான் தனியாக ஒரு வீடியோ அடுத்த வீடியோவில் நம்ம போடுவோம். இது பார்த்தீங்கன்னா 3 கலரும் கலந்த மாதிரியான ஒரு கொத்து, பெங்களூர் கொத்துன்னு சொல்லுவாங்க இந்த கொத்து வந்து. அடுத்தது பார்த்தீங்கன்னா இது பாருங்கள், இதில் ஒரு கலர் வரும் பாருங்கள். அடுத்தது இது பாருங்கள், இதிலே வந்து கட்டிங் போட்ட மாதிரியான valaikappuvalayal இது. இது கட்டிங் போடாத valaikappuvalayal, இது கட்டிங் போட்ட valaikappuvalayal. அடுத்து பாருங்கள் kothuvalayal. கொத்துவலுக்கு 3 கலர் வரும் பாருங்கள். இதில் எல்லா சைஸ் இருக்குது. 2.2, 2.4, 2.6, 2.9 எல்லா சைஸ் வருது. அப்புறம் பார்த்தீங்கன்னா pullivalayal பாருங்கள். புள்ளி வளையல் குழந்தைங்களுக்கு இருக்குது, பெரியவங்களுக்கு இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா பாக்ஸ் வளையல் பாருங்கள். பாக்ஸில் பாருங்கள், பாக்ஸ்லேயும் pullivalayal இருக்குது. இது ஒரு குவாலிட்டி pullivalayal. அப்புறம் பார்த்தீங்கன்னா இது ஒரு குவாலிட்டி pullivalayal. நம்ம இந்த புள்ளி வளையலை பற்றி நம்ம வீடியோ போடலை. அடுத்த தடவை இந்த புள்ளி வளையலை பற்றி ஒரு வீடியோ போடலாம். இது பார்த்தீங்கன்னா இந்த புள்ளி வளையலுக்கும் இந்த புள்ளி வளையலுக்கும் குவாலிட்டி டிஃப்ரெண்ட் வரும். இதை வந்து ஜாயிண்டஸ் வராது. வளையல் வந்து குவாலிட்டியாக இருக்கும். இதோடவே குவாலிட்டியாக இருக்கும். இந்த புள்ளி வளையலோடவே இந்த புள்ளி வளையல் வந்து குவாலிட்டியாக இருக்கும். ஃபினிஷிங்கை வந்து நல்லாயிருக்கும். இதோட இந்த புள்ளி வளையலோட இந்த புள்ளி வளையல் வந்து ஃபினிஷிங் நல்லாயிருக்கும். கலர் வந்து நல்லா அட்ராக்டிவாக இருக்கும். ஒரு சைனிங் தெரியும் இந்த வளையல். இந்த வளையலுக்கு இந்த வளையலுக்கு பார்த்தீங்கன்னா நல்லாவே சைனிங் தெரியும். டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இது கொஞ்சம் நியூ மாடல் புள்ளி வளையல் இது. அப்புறம் இது பார்த்தீங்கன்னா வந்து valaikappuvalayal மாதிரியே நம்ம ஃபஸ்ட்டு பார்த்தது ரோலில் பார்த்தா இது வந்து பாக்ஸில். இதிலெல்லாம் பார்த்தீங்கன்னா 2.12 வரைக்கும் வருது. மிக்சிங் கலராக இருக்குது, சிங்கிள் கலர். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சிங்கிள் கலர். இது பார்த்தீங்கன்னா ரெட்டு கலர், ரெட்டு தனியாக, ப்ளூ தனியாக, க்ரீன் தனியாக, அந்த மாதிரி தனித்தனியாக வரும். இதில் எல்லா கலரும் 9 கலர் கலந்த மாதிரி மிக்சிங் வளையலும் இருக்குது. அதுவும் நான் காட்டுறேன். அடுத்து இது பாருங்கள், பிளைன் வளையல். பிளைனில் டார்க் கலர் வளையல் இருக்குது. அப்புறம் சைனிங் வளையல் இருக்குது. இந்த மாதிரி வளையல் இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா வந்து இது பார்த்தீங்கன்னா மஞ்சள் குங்குமம் பாக்கெட்டு. இது பாருங்கள், இதிலே பெரிய கயிறு உள்ளது இருக்குது, சின்ன கயிறு உள்ளது இருக்குது. இது பார்த்தீங்கன்னா சின்ன கயிறு உள்ளது. ஒரு பாக்கெட்டுக்கு வந்து 50 பீஸ் வரும். இது பாருங்கள். அடுத்து இது பார்த்தீங்கன்னா பெரிய கயிறு உள்ள பாக்கெட் இது. இதுவும் பாக்கெட்டுக்கு 50 பீஸ் வரும். இது வந்து செட்டாகவும் இருக்குது, தனித்தனியாகவும் இருக்குது. இந்த இலையில வச்ச மாதிரிலாம் சில பேர் கேட்பாங்க, அந்த மாதிரி உங்களுக்கு இருக்குது. இல்லை பாக்கெட்டில் சரமாக வேணாலும் இருக்குது. மஞ்சத்தூள் பாக்கெட்டு, குங்குமம் பாக்கெட்டு அந்த மாதிரி இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா கோன் மெகந்திலாம் இப்போ கேட்குறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா கோன்லாம் 2 குவாலிட்டி வருது பாருங்கள். இது ஒரு குவாலிட்டி வருது, இது ஒரு குவாலிட்டி வருது. ரேட்டுக்கு தகுந்தாப்புல குவாலிட்டி மாறும். அப்புறம் பார்த்தீங்கன்னா கண்ணாடி, கோயிலுக்கு கொடுக்கக்கூடிய கண்ணாடி பாருங்கள். சின்ன சைஸ் கண்ணாடி, குட்டியாக கொடுக்கக்கூடிய கண்ணாடி இது இருக்குது பாருங்கள். அப்புறம் இந்த மாதிரி கண்ணாடி இருக்குது பாருங்கள்.
இதெல்லாம் கோயிலுக்குலாம் நிறைய கேட்குறாங்க இந்த மாதிரி கண்ணாடி. இது ஓப்பன் பண்ணால் அப்படி ஓப்பன் மூடி மாதிரி ஓப்பன் ஆகும் பாருங்கள், காட்டுறேன். இது பாருங்கள், இந்த மாதிரி கண்ணாடி வரும். இதெல்லாம் வந்து நிறைய கோயிலுக்கு வந்து நிறைய இந்த மாதிரி கொஞ்சம் கம்மி ரேட்டுக்கு வாங்கி கொடுக்குறவங்க அந்த மாதிரி கண்ணாடி வாங்கி கொடுக்கலாம் பாருங்கள். இதே கலர்ஸ் பீஸ் ஏகப்பட்டிருக்கு, கலர்ஸும் நிறையா இருக்குது பாருங்கள். இது கொஞ்சம் சின்ன சைஸ், இது பாக்கெட்டில் வைக்கிற மாதிரி வரும். இது கொஞ்சம் வந்து ஒரு நார்மலான சைஸு, ரொம்ப பெருசாகவும் இல்லாமல் ரொம்ப சின்னதாகவும் இல்லாமல் ஒரு கைக்கு அடக்கமாக இருக்கக்கூடிய கண்ணாடி பாருங்கள். ஒரு கைக்கு அடக்கமாக இருக்கக்கூடிய கண்ணாடி இது. அப்புறம் பார்த்தீங்கன்னா வளகாப்பழையல் சொன்னோம் பார்த்தீங்களா, இது பாருங்கள், இதான் அந்த மிக்சிங் கலர் வளகாப்பழையல். இதுலேயே வந்து உங்களுக்கு 2.2லேருந்து 2.12 வரைக்குமே வருது. இதில் வந்து நம்ம கலர் தனித்தனியாக தேடி எடுக்க வேண்டியதில் எல்லா கலரும் மிக்சிங்காக வந்துடும். வளகாப்புக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், கோயிலுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். வளகாப்புலாம் முடியும் நல்லாவே லுக்காக இருக்கும். அதெல்லாம் அட்ராக்டிவான கலர்ஸ் இதெல்லாம் கொடுத்துருக்கிறது எல்லாமே. இதை வந்து இன்னைக்கு சுமங்கலி பூஜைக்கான ஐட்டம்ஸு, வளையல், மஞ்சள், குங்குமம் எல்லாமே இருக்குது நம்மள்கிட்ட. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் நம்பருக்கு கனெக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு எந்த வளையல் வேணுமோ அந்த வளையல் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து கூட எனக்கு அனுப்புங்க. நான் உங்களுக்கு வந்து அதோட ரேட்டு எல்லாமே உங்களுக்கு நான் வாட்ஸ்அப்பில் போட்டு வரேன். இல்லைன்னா கால் பண்ணுங்கள். கால் பண்ணாலும் உங்களுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணுவோம். வாட்ஸ்அப் கூட பண்ணுங்கள். கால் பண்ண முடியாதவங்க வாட்ஸ்அப் பண்ணுங்கள். வாட்ஸ்அப்லேயே உங்களுக்கு நான் வந்து ரெஸ்பான்ஸ் பண்ணுவோம். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் நம்பருக்கு கனெக்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.